விஜயை பார்த்து அண்ணன் பயந்தாரா இல்லையா தெரியல, விஜயால் வந்து கூடாரம் காலியாகுது, அது இல்லைன்னு மறுக்கவே முடியாது. நீங்கள் டிவிகே கூடாரம் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகுதுன்னா திமுகவுடைய இளைஞர்களுடைய கூடாரமே காலியாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கி எப்படி நம்ம வந்து இளைஞர்களை தக்க வைப்பதுன்னு தெரியாமல் உதயநிதி அவர்கள் முழித்து கொண்டிருக்கிறார். அதான் நிதர்சனமான உண்மை. அந்த தலைமை குடும்பம்ன்றது இன்றைக்கி விஜயை பார்த்து அச்சப்படுகிறதுன்றது தான் அவர்கள் சார்பாக சொல்லப்பட்டது. நம்ம இப்போ இருந்தே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து சில விஷயத்தை கொண்டு போக முடியும். இளைஞர்களை தன்வசப்படுத்துவதற்கு என்ன செய்கிறதுன்னு புரியாமல் திமுக ப்ளஸ் அதிமுக ரெண்டு கட்சிகளுமே பெருவாரியாக இது வரைக்கும் வந்து இப்படி ஒரு ஆள் இல்லை, வெறும் seeman மட்டும் இருந்தார், சீமான்ட்ட போனாங்க, அப்புறம் பார்த்தாங்க, வந்தாங்க, அங்கே இருந்தாங்கிறதெல்லாம் பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தலன்னும் பொழுது ஒரு கட்சிக்குள்ளே எப்படி எண்பது சதவீதம் இளைஞர்கள் ஒரு கட்சிக்கு போக முடியுன்றதான் இன்றைக்கி ரெண்டு கட்சிக்கும் திமுக அதிமுக ஒரு பயத்தை ஏற்படுத்தியது. விஜய் கட்சியில் எப்படி எண்பது சதவீதம் இளைஞர்கள் அங்கே போகிறான். விஜய் வந்து நீங்கள் சொன்னது போல் அஞ்சு நிகழ்வுக்கு தான் கலந்துருக்கிறாரு. வெறும் அஞ்சு நிகழ்வுக்கு கலந்துக்கிட்டதுக்கே இத்தனை கோடி பேர் போகிறான்னா தொடர்ச்சியாக கிரவுண்டில் இறங்கி வேலை செய்ய வேலை செய்ய எவ்வளோ இளைஞர்கள் அவரை நோக்கி போகக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கணும் பொழுது தான் இவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துது. பொழுது என்டிகேக்கு மட்டும் கிடையாது, திமுக அதிமுக எல்லா கட்சிக்கும் விஜயோடைய வருகை என்பது குறிப்பாக இளைஞர்களை தக்க வைக்க முடியாத ஒரு சூழல் எழுந்திருக்கணும் பொழுது அந்த பயம் நிதர்சனமாக இருக்கணும் பொழுது அஞ்சு நிகழ்வுக்கு மட்டுமே செய்த விஜய்.
நான் எப்பவுமே மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.